திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் ஆறாம் திருமுறையில் திருத்தாண்டகமாக பாடி வச்சிருக்காரு. பெரிய திருத்தாண்டகம், போற்றி திருத்தாண்டகம், ஏழை திருத்தாண்டகம், திருவடி திரு திருத்தாண்டகம் அப்படின்னு திருத்தாண்டகத்திலேயே ஆறாம் திருமுறையை முழுசுமாக கொடுத்துருக்கார்.
ஏழை திருத்தாண்டகம்.
தாண்டகம் பாடிய திருநாவுக்கரசர். திருநாவுக்கரே அரசு இல்லையா அவர்? அந்த நாவு என்ன மாதிரி தாண்டகத்தை பாடி புகழ்ந்திருக்கார் பாருங்க. இந்த இப்போ பா படிக்க போகிற பாட்டு நம்ம திருவாரூர் தலத்தில் பாடியிருக்காரு. பண் திருத்தாண்டகம், பதிக எண் இருபத்தி அஞ்சு. இந்த திருத்தாண்டகத்தை தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது உங்கள் அனைவருக்கும் வந்து சேரணும்னு நல்ல ஆதரவு கொடுங்க. மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். உயிராவணம் இருந்துற்று நோக்கி உள்ள கிழியின் உரு எழுதி உயிர் ஆவணம் செய்திட்டு உன் கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்த்தி அயிராவணம் ஏறாது ஆண் ஏறு ஏறி அமரர் நாடு ஆளாதே ஆரூராண்ட ஐராவணமே என் அம்மானே நின் அருள் கண்ணால் நோக்காதார் அல்லாதாரே.
செய்து ஐராவணமே
எழுது கோடியிடையார் ஏழை மென்தோள் இளையார்கள் நம்மை இகழா முன்னம் பழுது பட நினையேல் பாவி நெஞ்சே பண்டுதான் என்னோடு பகைதான் உண்டோ.
என்று பண்டுதான் என்னோடு பகைதான்
முழுது உலகில் வானவர்கள் முற்றும் கூடி முடியால் உற வணங்கி முற்றம் பற்றி அழுது திருவடிக்கே பூசை செய்ய இருக்கின்றான் ஊர் போலும் ஆரூர்தானே.
முற்றும் கூடி முடியால் வணங்கி முற்றம் பற்றி அழுது திருவடிக்கே பூசை செய்ய இருக்கின்றான் ஊர் போலும் ஆரூர்தானே.
தேரூரார் மாவூரார் திங்களூரார் திகழ் புன்சடை முடிமேல் திங்கள் சூடி காரூரா நின்ற கழனிச்சாயல் கண் ஆர்ந்த நெடுமாடம் கலந்து தோன்றும்.
ஊரார் திங்களூரார் முடிமேல் கூடி நின்ற கழனி கலந்து தோன்றும்.
ஓர் ஊரா உலகெலாம் ஒப்பக்கூடி உமையாள் மணவாளா என்று வாழ்த்தி ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள் அமரர்கள் தம் பெருமானே எங்கு உற்றாயே.
ஓரூரா உலகெல்லாம் மூப்பக்கூடி அருள்வாளா வாழ்த்தி ஆரூரா ஆரூரா என்று அமர்தம் பெருமானே இங்கின்றாயே
கோவணமோ தோலோ உடை ஆவது கொள் ஏரோ வேழமோ ஊர்வதுதான் பூவனமோ புறம்பயமோ அன்று ஆயில்தான் பொருந்தாதார் வாழ்க்கை திருந்தாமையோ.
கொள்ளை வேழமோ ஊர்வதுதான் புறம்பயமோ பொருந்தார் திருந்தாமையோ. தீவனம் செஞ்சடை மேல் திங்கள் சூடி
தீவனத்த செஞ்சடை மேல் திங்கள் சூடி திசை நான்கும் வைத்து உகந்த செந்தி வண்ணர் ஆவணமோ ஒற்றியோ அம்மானார்தான் அறியேன் மற்ற ஊர் ஆமாறு ஆரூர்தானே.
செந்தீவனர் ஒற்றியோ தான்
ஏந்து ஏந்து மழுவாளர் இன்னும் பரார் எரிபவள வண்ணர் குடமூக்கிலார் வாய்ந்த வளைக்கையால் பாகம் ஆக வார்சடையார் வந்து வலஞ்சுழியார் போந்தார் அடிகள் புறம்பயத்தே புகழூர்க்கே போயினார் போர் ஏறு ஏறி ஆய்ந்தே இருப்பார் போய் ஆரூர் புக்கார் அண்ணலார் செய்கின்ற கண்மாயமே.
குடமூக்கிலார் வலகையால் சடையார் வளர்ச்சியார் அடிகள் புறத்தே அருகே போயினார் ஏறு போய்
உருவாகி குழம்பிருந்து கழித்து மூளை கருநரம்பும் வெள்ளெலும்பும் சேர்ந்து ஒன்றாகி உருவாகி புறப்பட்டு இங்கு ஒருத்தி தன்னால் வளர்க்கப்பட்டு உயிராரும் கடை போகாரால் மறுவாகி நின் அடியே மறவேன் அம்மான் மரித்து ஒரு கால் பிறப்பு உண்டேல் மறவா வண்ணம் திரு ஆரூர் மணவாளா திருத்தெங்கூராய் செம்பொன் ஏகம்பனே திகைத்திட்டேனே.
தரித்து கழுத்து மூளை கருநரம்பு சேர்ந்தாகி உருவாகி புறப்பட்டு தன்னால் பட்டு மறுவாகி நின்ற திருவாரூர் திருவாரூர் ஆலா ஊராய் செம்பொனே தம்மே தகத்தனே.
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானால் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தான் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன்னாமம் கேட்டாள் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தானே.
உடைய நாமம் கேட்டால் மூர்த்திய கேட்டால் பிச்சியானால் தன்னையும் ஆசாரத்தை கேட்டால்
ஆடுவாய் நீ நட்டம் அளவின் குன்றா அவி அடுவார் அருமறையோர் அறிந்தேன் உன்னை படுவார் தும்புருவும் நாரதாதி பரவுவார் அமரர்களும் அமரர் கோனும் தேடுவார் திருமாலும் நான்முகனும் தீண்டுவார் மலைகளும் கங்கையாலும் கூடுமே நாய் அடியேன் செய் குற்றேவல் குறை உண்டே திரு ஆரூர் குடி கொண்டீர்க்கே.
பரவுவார் தீண்டுவார் மலைமங்க குறை உண்டு திருவாரூர் குடிகொண்டீர்க்கே.
நீர் ஊறும் செஞ்சடையாய் நெற்றிக் கண்ணாய் நிலத்திங்கள் துண்டத்தாய் நின்னை தேடி ஓர் ஊரும் ஒழியாமே ஒற்றித்து எங்கும் உலகம் எல்லாம் திரிதந்து நின்னை காண்பான். தேர் ஊரும் நெடுவீதி பற்றி நின்று திருமாலும் நான் மகனும் தேர்ந்த தேர்ந்தும் காணாத தேர்ந்தும் காணாது ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள் அமரர்கள் தம் பெருமானே ஆரூராயே.
தேர்ந்து காணாத ஆரூர் ஆரூராய்
நல்லூரே நன்று ஆக நட்டம் இட்டு நரையேற்றை பழையாரே பாய ஏறி பல்வூரும் பழிதிரிந்து செற்றூர் மீதே பலர் காண தலையாலங்காட்டின் ஊடே.
நன்றாக நட்டமிட்டு பல் திரிந்து சேற்றுடன் மீதே காட்டி எல்லா
இல் ஆர்ந்த பெருவேளூர் தளியே பேணி இராப்பட்டீச்சுரம் கடந்த மணக்கால் புக்கு எல்லாரும் தளிச்சாத்தங்குடியில் காணா இறை பொழுதில் திரு ஆரூரர் புக்கார்தாமே.
வேலூர் தளியே பேணி இராப்பட்டீஸ்வரம் மணக்கால் புக்கு எல்லாரும் தலிசான் குடியிருக்கார் இறை பொழுதில் திருவாரூர் புக்கார்தாமே.
கருத்துத்தி கதநாகம் கையில் ஏந்தி கருவறை போல் கலியானை கதறக் கையால் உரித்து எடுத்து சிவந்த தன் தோள் பொருந்த மூடி உமையவளை அச்சுறுத்தும் ஒளி கொள்மேனி திருத்துருத்தி திருப்பழனம் திருநெய்தானம் திரு ஐயாறு இடம் கொண்ட செல்வர் இந்நாள் அரிப்பெருத்த வெள்ஏற்றை அடர ஏறி அப்பனார் இப்பருவம் ஆரூராரே.
கையிலேந்தி கருவறை போர்க்கல் யானை கதற கையால் உரித்தெடுத்து இவன் தந்தையர் குடி உமையவளை அச்சுறுத்தும் ஒளி கொள்மேனி திருத்துருத்தி திருப்பழனம் நெய்தானம் செல்வர் அப்பனார் இப்பருவ
அரிப்பெருத்த வெள்ளேற்றை அடர ஏறி அப்பனார் இப்பருவம் ஆரூராரே.
அப்பனார்
அரிப்பெருத்த வெள்ளேற்றை அடர ஏறி அப்பனார் இப்பருவம் ஆரூராரே.
பருவம் ஆரூராரே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? அந்த திருத்தாண்டகத்தை படிக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ பெரிய ஞானம் கிடையாது எனக்கு. என் நான் படித்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கணுன்ற ஆர்வத்தில் தான் இந்த புதையல் தெரியுதா எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் படித்தாலே ஒன்றி போயிடும். அதனால் தவறெல்லாம் பார்க்காதீங்க, பிழையெல்லாம் பார்க்காதீங்க. பாருங்க என்ன சொல்கிறார் பாருங்க. கருவாகி குழம்பிருந்து கழித்து மூளை கரு நரம்பும் வெள் எலும்பும் சேர்ந்து ஒன்றாகி உருவாகி புறப்பட்டு இங்கு ஒருத்தி தன்னால் வளர்க்கப்பட்டு உயிராரும் கடை போகாரால் மறுவாகி நின் அடியே மறவேன் அம்மான் மறித்து ஒரு கால் பிறப்பு உண்டேல் மறவா வண்ணம் திரு ஆரூர் மணவாளா திரு தெங்கூராய் செம்பொன் ஏகம்பனே திகைத்திட்டேனே.
உருவாகி வளர்க்கப்பட்டு உருவாய் நின்னடியே வரவே அம்மான் திருவாரூர் மணவாள தெங்கூராய்
நான் கருவாக இருந்தேன், குழம்பா இருந்தேன், எனக்கு மூளை நரம்பு ஒளி எலும்பு எல்லாம் கொடுத்தீங்க. கொடுத்து இங்கே ஒருத்தியால் அவருடைய அக்கா தானே வளர்த்தாங்க, அவங்க வளர்த்து இங்கே கொண்டாந்து உங்ககிட்ட நிறுத்தி இருக்காங்க. எனக்கு ஒருவேளை மறு மறுபிறவின்னு ஒன்று இருந்தா உன்னை மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? தூய தமிழில் அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. இதையெல்லாம் படித்து நான் ஆத்தாத்து போகிறேன், முடியல. கண்ணதாசன் ஒரு பாட்டு கேட்பார், அது ஒரு பாட்டில் ஊர் பேரெல்லாம் கேட்பார். அந்த பாட்டை முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் சந்திரனை போய் கேட்டா கேட்டா அப்படின்னு பாடுவார் ஒரு பாட்டு. அது இதுலேருந்து தான் எடுத்துப்பார் போல. ஏன்னா அவர் எல்லாம் படிச்சிருக்காரு இல்லையா? அவரும் எனக்கு ஒரு குருநாதர், இப்போதைய குருநாதர். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனால் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தால் அகன்றால் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன் நாமம் கேட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தானே.
நாமம் கேட்டார் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டான். அந்த பாட்டு கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே உச்சியானான் என் அத்தனையும் அன்றே நீத்தான் பெற்றால் கலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன் கேட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தன்றானே.
என்ன மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதையெல்லாம் ப நீங்கள்லாம் கேட்கலையே, நீங்கள்லாம் பார்க்கலையே, படிக்கலையே அப்படின்ற ஆர்வத்தில் கொண்டு வந்து நான் அவ்வளோ பெரிய அறிவு திறமையெல்லாம் எனக்கு கிடையாது, அவ்வளோ பெரிய இது கிடையாது. என்ன எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கணும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு என்னை போல எவ்வளோ பேர் தெரியாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடனம் ஆடுறவர் எங்கெல்லாம் போய் நடனம் ஆடுறாருன்னு பாருங்க. நல்லூரே நன்று ஆக நட்டமிட்டு நரை ஏற்றை பழையாரே பாய ஏறி பல் ஊரும் பழி திரிந்து சே சேற்றூர் மீதே பலர் காண தலையாலங்காட்டின் ஊடே.
பல திரிந்து சேற்றூர் மலையாளம் காட்டினே எல்லாரும்
எங்கிருந்து எங்கெல்லாம் போறார் பாருங்க. இல்லார்ந்த பெருவேலூர் தலியே பேணி ரா பட்டீச்சரம் கடந்து மணக்கால் புக்கு எல்லாரும் தளிச்சாத்தாங்குடியில் காண இறைப்பொழுதில் திரு ஆரூர் புக்கார் தாமே.
படித்தரமாக கடந்து மனத்தால் தலிச்சார்ந்தாங்க எல்லாரும் தனி திருப்பொழுதில் திருவாரூர் புகார்
எவ்வளோ அருமையான பாடல். அவர் எங்கெல்லாம் போய் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் காட்சி கொடுக்குறாருன்றத எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு பாருங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? இதெல்லாம் அவ்வளோ ஒரு பொக்கிஷங்களை நால்வரும் அள்ளி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதை சேக்கிழ எம்பெருமான் எப்படியெல்லாம் சேகரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி பணியலைன்னா நம்ம பிறந்த என்ன பிரயோஜனம் பாருங்க.
அவர் இல்லைன்னா
இதில் சொல்கிறாரு, என்னை எலும்புந்தோளுமா கருவிலேருந்து என்னை காற்று பிறக்க வச்சு என்னை ஒருத்தி வளர்த்து உன்னாண்ட கொண்டு வந்து விட்ருக்கா. சரி, நான் அப்படியே நான் இறந்தாலும் உன்னை மறக்காமல் இருக்கணும்னு அருள்பாலி, உன்னை மறவாத வண்ணம் எனக்கு அருள் புரிவாய் என் அப்பனே அப்படின்றாரு.
மறக்காம இருக்கணும்.
நான் உறந்து மறுபடி பிறந்தாலும் உன்னை மறக்காமல் இருக்கணும்னு அருள் கூறுங்க. இப்பிறவிக்கு அப்புறம் நமக்கு என்ன பிறவி வாய்க்கும்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த அருமையான மனித பிறவியை இறை தொண்டு, தான தர்மங்கள், சிவ தொண்டு செய்யறதுக்கு இந்த மனித பிறவியை விட்டா வேற பிறவியே கிடையாது. சிலந்தியா வழி வழிபட்டிருக்கு, ஆடு வழிபட்டிருக்கு, நாகம் வழிபட்டிருக்கு, யானை வழிபட்டிருக்கு, எல்லாம் பட்டிருக்கு.
சிலந்தி யானை.
மனுஷனாக பிறந்த நாம இந்த மண்ணுலகில் அருமையாக தொட்டு அழகாக சிவ பூஜை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பிறவியை கொடுத்துருக்காரு. இந்த பிறவி விட்டால் எப்பிறவி வாய்க்குமோ? அவர் சொன்ன மாதிரி மறவாத வண்ணம் அருள வேணும்னு வேண்டி கேட்டுக்குங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.